சித்தர் எப்படி உருவானார், எப்படி உருவாகிறார், எப்படி உருவாகுவதற்கு வாய்ப்புகள்லாம் இருக்குங்கிறத ஒரு உதாரணத்துக்காக கோரக்க சித்தர் என்பவர் யார்? ஒரு சிலருக்கு கோரக்க சித்தர் என்றாலே அவருடைய குல குலகுருவாகவும் அவங்களுடைய குருவாகவும் அவங்க பூஜித்து வராங்க. பொய்கை நல்லூர், நாகப்பட்டினத்திற்கு அருகாமையில் உள்ள பொய்கை நல்லூரில் அவர் இருக்கார். அவர் எப்படி இந்த பூமிக்கு அறிமுகமானார்? அவருடைய குருநாதர் ஒரு நாள் பொய்யூர் என்று சொல்லக்கூடிய நாகப்பட்டினத்திற்கு அருகாமையில் உள்ள ஊருக்குள்ளே வராங்க. அங்கே உள்ள மக்கள் எல்லாம் அவரை ஓடி போய் ஆசீர்வாதம் கேட்குறாங்க, வணங்குறாங்க, தன்னுடைய கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு அம்மா ஓடி போய் அந்த பக்கத்து வீட்டு ஒரு அம்மாவுக்கு குழந்தை இல்லை சாமி, நீங்கள் அவங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யாருக்கு தேவையோ அவங்கள வர சொல்லுங்கள் நான் அப்போ அவங்க குருநாதர் சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது போய் அம்மாம்மா இது மாதிரி ஒரு ஐயா வந்திருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் போய் உன்னோட தேவையை சொன்னீங்கன்னா அவங்க செய்வாங்க அன்னும்போது அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சொல்லும்போது கொஞ்சம் அழுக்கோட அவங்க கொஞ்சம் மன வேதனையோடு வராங்க. எவ்வளோ பேர் பார்த்துருக்கோம், எங்கே நமக்கு இறைவன் கொடுக்கல போல இருக்குது என்ற மன உளைச்சலில் தான் வராங்க. அங்கே வரும்போது அப்போ என்னம்மா உனக்கு குழந்தை வேணுமா, உனக்கு குழந்தைன்றது அற்புதமான குழந்தை இருக்குமா ஆன்னு சொல்கிறாங்க. அவங்க மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்க, ஆமாம் எல்லோரும் இப்படி தானே சொல்லி இவ்வளோ காலங்கள் ஓடுதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போது இந்தா இதை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திருநூறு எடுத்து அவர் கையில் கொடுக்குறாங்க. அந்த அம்மா முந்தானியை நீட்டி அந்த திருநூறை வாங்கி முந்தானியில் முடி போடுது. போடும்போது ஒரு சின்ன துணியை வச்சு அதில் முடி போடுது. முடி போட்டது என்ன செஞ்சதுன்னாக்க, இதை எடுத்து கொஞ்சம் பூசிக்க, நைட்டு தூங்கும்போது இதை தண்ணியில் போட்டு அதை குடிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு அவங்க போனவங்க, ஆமாம் வேறு வேலை இல்லை என்ன சொல்லிட்டு மன ஒரு அழுத்தத்தில் அந்த திருநூறை எடுத்து வேறு இடத்துல மடித்து வச்சிடுறாங்க. வச்சுட்டு அதுக்கு பிறகு சாப்பாடு கீப்பாடெல்லாம் போட்டு எல்லோரும் சாப்பிட்டு விட்டு படுக்க போகிற நேரத்தில் ஐயோ இதை யாரை பாத்திர போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதை தூக்கி தன்னோட வீட்டுக்கு பின்பக்கத்தில் தூக்கி போட்டுடுறாங்க. தூக்கி போட்டு இவங்க அமைதியாக இருக்காங்க. காலங்கள் கடந்தது, ஐந்தாண்டு ஆச்சு. ஐந்தாண்டுக்கு பிறகு அதே அன்னைக்கு பார்த்த அந்த குருநாதர் அங்கே வர்றார். வந்த உடனே பார்த்து அந்த அம்மாவை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு, எங்கே நான் கொடுத்தனே அந்த குழந்தைய வர சொல்லு அவனோடனே, குழந்தையா வர சொல்லவா என்ன ஆன்ட்டு இவங்க தன்னோட மனசை ரொம்ப பதட்டத்துக்கு விட்டு கடைசியில் சாமி என்றாங்க. எல்லாம் எனக்கு தெரியும், நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு கொரக்கா எழுந்திரிச்சு வா ஆன்னு கூப்பிட்றாரு. அப்படி கூப்பிடும்பொழுது சின்ன பையன் அங்கேருந்து வர்றார். எங்கேருந்து? அந்த கோரக்காட்டுக்குள்ளேருந்து வர்றாரு. அப்போ கோரக்காட்டுக்குள்ளேருந்து வந்தோடனே இந்த அம்மாவுக்கு ஒரு பயம், என்னடா நம்ம அதை சாப்பிடவும் இல்லை, இந்த குழந்தை பிறக்கவும் இல்லை, ஆனால் அவர் கூப்பிட்டோன்னே வருதே உடனே அம்மானு வந்து கட்டி பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு ஐயாட்ட போகுது. உடனே பார்த்து நாமா இருக்காயா, நலமாக இருப்பேன், நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு விட்டுட்டு போகிறாங்க. அப்போது இந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய அதிசயம் என்ன, ஆச்சரியம் என்னன்னா, ஒரு குருநாதர் வார்த்தையை நான் மதிக்கலை, அதுக்கு அப்படி இருந்தாலும் அந்த குருநாதர் நம்மளை எப்படி பாதுகாத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய ரொம்ப பேணி காத்துக்கணும்னா, அந்த குழந்தைக்கு பிறர் கொடுக்குற சாப்பாடெல்லாம் வாங்கி அம்மா கொடுக்குற சாப்பாடோட கலந்து சாப்பிட்றது அதுக்கு ஒரு வழக்கம். அதில் தான் சந்தோஷம். அதுதான் இன்றும் நீங்கள் பொய்யூர் போ பொய்கைநல்லூர் போனீங்கன்னாக்க ஒரு உரி எடுத்துகிட்டு போவாங்க. ரெண்டு உரியில் போய் வீட்டுக்கு வீடு அவங்க சமைச்ச முதல் சாதம் கோரக்கருக்காக வச்சுருப்பாங்க, அதை கொடுப்பாங்க. அதை சுமந்து வந்து இங்கேயும் சமைச்சு வச்சுருப்பாங்க. இந்த அவருடைய இருக்கிற இடத்துல அந்த சாப்பாடோட இந்த சாப்பாடையும் வாங்கிட்டு வந்த சாப்பாடையும் கலந்து அங்கே இருக்க வந்தவங்களுக்கெல்லாம் இன்றைக்கும் உணவு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்கும் போட்டது போக மீந்து போகிறதையும் கண்கொள்ளா காட்சியாக நம்ம இப்போ பார்க்கலாம். அப்படிப்பட்ட கோரக்கருக்க நிறைய பேர் இப்போ கூட்டங்கள் அதிகமாகுது. அந்த கோரக்க காட்டில் வச வசித்தவங்க எல்லாருமே கடற்கரை ஓரத்தில் இருக்கவங்க. எந்த நேரத்தில் புயல் வரும், எந்த நேரத்தில் என்ன ஆகும்னு தெரியாது. அப்படிப்பட்ட நிலையில் இருந்தவருக்கு அந்த கோரக்க சித்தர் அங்கே சம அங்கே இருந்து பரிபாலனம் பண்ணிக்கிட்டு இருக்கார், ராஜ்யம் நடத்திக்கிட்டு இருக்கார், பக்தர்களுக்கு அருள் புரிந்துக்கிட்டு இருக்கார்.